ரகசிய காதல், ரத்தம் சொட்ட சொட்ட கொலை எங்கு நடந்தது பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.
சேலம் மாவட்டம் பெரம்பலூர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் முருகேசன் சுகுணாவள்ளி தம்பதி. காதலித்து திருமணம் செய்து கொண்ட இவர்களுக்கு குழந்தைகள் கிடையாது. கணவர் முருகேசன் தனியார் துணிக்கடை ஒன்றில் வேலை பார்த்து வருகிறார். அப்போது தனியாக வீட்டில் இருந்த சுகுணாவள்ளிக்கு அரங்கேறியுள்ளது அதிர்ச்சி சம்பவம் ஒன்று. சம்பவத்தன்று வீட்டில் தனியாக இருந்த சுகுணாவள்ளி தண்ணீர் தொட்டியில் தலையில் பயங்கர காயங்களுடன் இறந்து கிடந்துள்ளார். பின்னர் தகவலறிந்த நிகழ்விடம் சென்ற பள்ளம்பட்டி போலீசார் சுகுணாவள்ளியின் உடலை மீட்டு உடற்கூராய்விற்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து சந்தேக மரணம் என போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் மருத்துவர்களின் பிரேத பரிசோதனை அறிக்கையில் சுகுணாவள்ளி கொலை செய்யப்பட்டது கண்டறியப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கொலை வழக்காக மாற்றி பதிவு செய்த போலீசார் விசாரணையில் இறங்கினர். மர்மங்கள் நிறைந்த இந்த கொலை சம்பவம் குறித்து பத்திற்கும் மேற்பட்டோரிடம் சேலம் மாநகர காவல் ஆணையர் விஜயகுமாரி தலைமையிலான தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது சுகுணாவள்ளி வீட்டின் அருகே வசித்து வந்த பெண் ஒருவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் சேலம் கெஜநாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்த சக்திவேல் என்பவர்தான் இறுதியாக சுகுணாவள்ளி இறப்பதற்கு முன் அவரது வீட்டில் இருந்து வெளியே வந்துள்ளது விசாரணையில் தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் சக்திவேலிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் திடுக்கிடும் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்தது. அதன்படி சக்திவேலும் சுகுணாவள்ளியும் திருமணம் தாண்டிய உறவில் இருந்துள்ளனர். இதை அறிந்த சக்திவேலின் மனைவி அவரை பிரிந்து சென்றுள்ளார். மனைவியின் பிரிவை தாங்க முடியாத சக்திவேல் அடிக்கடி மனைவியை சந்தித்து தன்னுடன் மீண்டும் வாழ வரும்படி வற்புறுத்தியுள்ளார். அதற்கு அவரது மனைவி மறுக்கவே சக்திவேலின் கோபம் சுகுணாவள்ளி மீது திரும்பியது. இதனையடுத்து சம்பவத்தன்று சுகுணாவள்ளி வீட்டிற்கு சென்ற சக்திவேல் அவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். வாக்குவாதம் முற்றவே ஆத்திரமடைந்த சக்திவேல் அருகில் இருந்த இரும்பு கம்பியை கொண்டு சுகுணாவள்ளியை பலமாக தாக்கியுள்ளார். இதில் சம்பவ இடத்திலேயே சுகுணாவள்ளி துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். கொலையை மறைக்க எண்ணிய சக்திவேல் தண்ணீர் தொட்டிக்குள் உடலை வைத்து அவர் அணிந்திருந்த செயினையும் பறித்துவிட்டு வழுக்கி விழுந்தது போல் நாடகமாடியது விசாரணையில் அம்பலமானது. இதனைத் தொடர்ந்து சக்திவேலை கைது செய்த போலீசார் அவரை சிறையில் அடைத்தனர். திருமணம் தாண்டிய உறவால் பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
வல்லவன் உங்களில் ஒருவன்.